Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, பூரி, பரோட்டா, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் மூணே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இந்த கறி மசாலா எல்லாம் பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயம் சேர்த்துருக்கு, தக்காளி ரெண்டு மட்டும் சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக ரெண்டு தக்காளி சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதும் இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட் தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பீன்ஸு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே பட்டாணி பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி நான் பாக்கெட் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி சீக்கிரம் மாதிரியாக இருந்தால் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இப்போ பச்சை பட்டாணி சேர்த்து உருளைக்கிழங்கு சேர்த்து இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா காய்கறியை வதக்கி கொடுத்துக்கலாங்க. சீக்கிரம் நல்லா காய்கறி நல்லா வதங்கி வந்துடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு காய்கறியை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வதங்கி விடுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ இந்த சைடிஷுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் சீல் பண்ணிட்டு கூட சேர்த்துக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
ஒரு அஞ்சு முந்திரி, கால் டீஸ்பூன் கசகசா, கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். முந்திரி இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ காய்கறி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் போல் காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி வச்சோம் பார்த்தீங்கன்னா அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சுருங்க. இதில் நம்ம முந்திரி கசகசாலாம் சேர்த்துருக்கோம், அடி பிடிக்கும், அதனால் சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஜாரில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்க்கிறேன். அது கூடவே இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்க்கிறேன். தண்ணியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. விசில் எடுத்துட்டு மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு விசில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய காய்கறி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் போல் இது கொச்சி வரட்டுங்க. கொச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக சர்க்கரை, வாசனைக்கு புதினா மல்லி கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. காய்கறி சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் காய்கறி குருமாவாக செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி காய்கறி பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த காய்கறி குருமா பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, ரொட்டிக்கு, சுட சுட சாதத்துக்கு, பரோட்டாவுக்குலாம் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் இந்த ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.